மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கமாபுரம் தெற்கு ஒன்றியத்தில் பெருந்துறை கிராமத்தில் நேற்று தலித் இளைஞர்கள் நந்தா, கலைவாணன் உள்ளிட்டோர் கமாபுரம் சென்று உணவருந்திவிட்டு வீடு திரும்பும்போது பெருந்துறையைச் சார்ந்த மதுபோதையில் சாதி வெறியர்கள் பாலாஜி, வினோத், சதீஷ் பாபு, பிரகாஷ் உள்ளிட்டோர் வழிமறித்து சாதி பெயரை சொல்லி அவமானப்படுத்தி அவர்களின் ஆடையை கழட்டி அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், கட்டையால் அடித்திருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டவுடன் உடனடியாக அவர்கள் விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்தார்கள். உடனடியாக நானும் விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்கள், பெருந்துறை சார்ந்த அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள், கிராம மக்கள், மண்டல துணை செயலாளர் உள்ளிட்டோர் அங்கே மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் தெரிவித்து சம்பவத்தை கேட்டறிந்தோம். உடனடியாக கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் விருத்தாசலம் காவல் துணை கண்காணிப்பாளரை தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை எடுத்து கூறினோம். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். அதேபோல் சிகிச்சையில் விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது அவர்களும் எதிர் மனு தருவதற்காக, எதிர் புகார் மனு தருவதற்காக, கவுண்டர் கம்ப்ளைண்ட் தருவதற்காக வருகை தந்தார்கள். வருகை தந்தவர்களை இரண்டு பேர்களை நள்ளிரவே காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தார்கள். மேலும் இரண்டு நபர்களை வீட்டில் இருந்த பாலாஜி என்பவரையும் இன்று விடியற்காலை சேதித்தோப்பில் இருந்த பிரகாஷ் என்பவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு, இந்த சாதி வெறி பிரச்சனைக்கு, சாதி பெயரை சொல்லி திட்டியதற்கு காரணமான நான்கு சாதி வெறியர்களையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இன்றைக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான்கு நபர்களும் கைது செய்ய வேண்டும் என்று நாம் கூறியிருந்தோம். அதனை கேட்டுக்கொண்ட சம்பவத்தை உண்மைத்தன்மையை அறிந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அந்த நான்கு நபர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் பெருந்துறை கிராமம் என்பது தலித் மக்கள் மிக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஊர் என்பதால் அங்கே காவல்துறை காலை நேரங்களில், மாலை நேரங்களில் இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் உறுதியளித்திருக்கிறார். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் விநாயகர் சதுர்த்தி ஏற்பட்ட பிரச்சனைக்கு கோட்டாட்சியர் தலைமையில் இரண்டு தரப்பினையும் வரவைத்து சமாதானப்படுத்தி கையொப்பம் வாங்கியிருக்கிறார்கள். கையொப்பம் வாங்கிய அன்றிரவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பது என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. யாரோ ஒரு சிலர் மது போதையில் பிற்போக்குத்தனமாக சிந்திப்பதற்காக ஒட்டுமொத்த சமூகங்களும் சமூக நல்லிணக்கம் இல்லாமல் இப்படி இப்படிப்பட்ட உதிரிகளால் தான் இப்படிப்பட்ட இழி செயல்கள் நடக்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு காவல்துறை கண்காணிப்பாளர்களிடமும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர்களிடமும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர்கள் இரவு நேரங்களிலும் குறிப்பாக இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதை மறைமுகமாக நாங்கள் கண்காணிக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாம் சொன்ன நாம் இந்த பிரச்சனைக்கு காரணமான சாதி வீரர்கள் நான்கு பேரையும் கைது செய்ய சொல்லியிருந்தோம். அந்த நான்கு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே எந்தவித போராட்டமும் இல்லாமல் நாம் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட காவல்துறையை சந்தித்து மேலும் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்று நம்முடைய பொறுப்பாளர்கள் சந்தித்து கோரிக்கை வைத்து விடைபெற்றிருக்கிறோம்.